சுந்தரி நீயும் சுந்தரன் ஞானும் சேர்ந்திருந்தால் திருவோணம்.
இது ஒரு அழகான கிராமம். இந்த கிராமத்துக்குள்ள இது ஒரு அழகான வீடு. வாங்க இந்த வீட்டுக்குள்ள யார் இருக்காங்கன்னு போய் பார்க்கலாம். அப்பா அம்மா, நீங்க இருக்கிற தைரியத்துல தான் நான் இவ்வளவு நாள் இருந்துட்டு இருந்தேன். இனி நீங்களும் இந்த உலகத்துல இல்ல. இனிமே நான் யாருக்காக வாழுவேன்? சொந்த பந்தங்க கூட யாருமே என் கூட வரவே இல்ல. என் உருவத்தை வச்சு எல்லாருமே என்னை கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. நான் இப்படி இருக்கிறது என்னோட தப்பா? சொல்லுங்க நீங்களே. என்னை தனியா தவிக்க விட்டு நீங்க போயிட்டீங்க. இனிமே இந்த உலகத்துல எனக்காக யாரு இருப்பாங்க? இனி நான் இருக்கவே மாட்டேன். நானும் உங்க கூடயே வந்துடுறேன். என்னை மன்னிச்சிடுங்க. பேருதான் சுந்தரி. இவளோட அப்பா அம்மா ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்துருவாங்க. இவங்க குண்டா இருக்கிறதுனால யாருமே இவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கல. அது மட்டும் இல்லாத சொந்த பந்தம் கூட யாருமே இவங்கள சேர்த்துக்கவே இல்ல. இனி இவங்க இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, யார் பாத்துக்குவாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு அடுத்தடுத்த தொடர்ல நம்ம பார்க்கலாம். இந்த சீரியலோட பெயர் சுந்தரி நீயும் சுந்தரன் நானும். மறக்காம எபிசோட் எபிசோடா பாருங்க. சில பல சுவாரஸ்யமான கதைகள்லாம் இருக்கு. என்னடி chinnaponnu இங்க என்ன பண்ற? நீ கூடமா இந்த கதையில இருக்க?
ஏ நாய் பேயெல்லாம் கதையில இருக்கும்போது நான் இருக்க மாட்டேனா என்ன? நான் மட்டும்தான் இருக்கேனா? ஏன் கேங்கே வந்திருக்குல்ல.
அடடே, கதைக்குள்ள எல்லாருமே வந்துட்டீங்களா?
அடியே டோப்பா மண்டை, நாங்க மட்டும் இல்ல, கதைக்குள்ள இன்னும் நிறைய பேர் வருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கதையை எல்லாரும் தொடர்ந்து பாருங்க. வாங்க நம்ம இப்போ கதைக்குள்ள போகலாம்.
நம்ம இந்த கிணத்திலே விழுந்துடலாம். இனி நம்மளுக்காக யாருமே கிடையாது. குதிக்கிறதுக்கு பயமா இருக்கு. நம்ம ஒன் டூ த்ரீ சொல்லி குதிச்சிடலாம்.
இந்த பொண்ணு கிணத்துக்கிட்ட நின்னு அழுவுற மாதிரில இருக்கு.
Ready, one
ஒருவேளை சூசைடா இருக்குமோ? எதுக்கு இந்த பொண்ணு கிணத்துக்கிட்ட நின்னு அழுதுட்டு கிடக்கு? என்னன்னு போய் பாப்போம்.
two three.
ஏ பொண்ணு கொஞ்சம் நில்லு.
யாரு நீங்க? எதுக்காக நீங்க என்ன வந்து தடுக்கிறீங்க?
ஏ பொண்ணு, நீ என்ன லூசா? நீ எதுக்காக நீங்க நின்னுட்டு கிடக்க?
நான் நான்
ஏ பொண்ணு, நான் உன்னை ஒன்னும் கேட்கல. என்ன பிரச்சனை, எதுக்காக இங்க நின்னு அழுதுட்டு கிடக்குன்னு கேட்டா நீ என்கிட்ட அழுவுற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் இங்க வந்து சூசைட் பண்ணிக்கிறதுக்காக வந்தேன்.
என்ன சூசைட்டா? அப்போ நான் நினைச்சது சரிதான். வாமா வா, இதெல்லாம் எதுனா ஒரு காதல் தோல்வியா தான் இருக்கும். வா, உங்க அப்பா அம்மா கிட்ட போய் நான் பேசி விட்டுட்டு வரேன். இனிமே இந்த முடிவெல்லாம் நீ எடுக்காத. ஏ பொண்ணு, எதுக்காக மறுபடியும் மறுபடியும் அழுற? சரி சரி, நான் உங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். நீ பேசாத, என் கூட வா. உங்க வீட்டுல இட்டுமே நான் நிறுத்திடுறேன், வா.
அப்படியெல்லாம் இல்லைங்க. எனக்குன்னு யாருமே கிடையாது. நான் ஒரு அனாதை.
என்ன சொல்றீங்க? எனக்கு புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
என்னுடைய அப்பா அம்மா ஒரு கேர் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. அதுல இருந்து எனக்குன்னு யாருமே கிடையாது.
சரி, வேற யாராச்சும் வீட்டுக்கெல்லாம் போலாம்ல, எதுக்காக நீங்க இந்த முடிவுக்கு வந்தீங்க?
வேற யாராவது இருந்தா தானே போறதுக்கு. என்னோட அப்பா அம்மாவே இல்லை. அதனால என்னோட சொந்த பந்தங்கள்லாம் என்னை எல்லாருமே ஒதுக்கி விட்டுட்டாங்க.
அப்படியா? சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்காவது போலாம்ல. நீங்க இந்த முடிவெல்லாம் எடுத்தது ரொம்ப தப்பு. எக்காரணத்தை கொண்டு இது மாதிரிலாம் எடுக்கக்கூடாது.
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா எனக்குன்னு யாருமே ஃப்ரெண்ட்ஸ் எதுவுமே இல்லையே. எல்லாருமே உருவத்தை வச்சுதான் கேலி பண்ணி சிரிக்கிறாங்களே கோசம் அவங்களுக்கு ஒரு மனசு இருக்குதுன்னு யாருமே புரிஞ்சுக்கிறது இல்ல.
சரி, உங்ககிட்ட நான் ஏதாவது மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. நீங்க இந்த முடிவுல பார்க்கும்போது அதான் எனக்கு கோவம் வந்துருச்சு. யாரா இருந்தாலும் நான் இப்படி தான் பேசுவேன்.
இல்ல பரவாயில்ல, யாருமே கேட்காத என்ன நீங்க ஒருத்தவங்க வந்து கேட்டீங்கல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி, நான் ஒன்று கேட்டா நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்கல்ல?
இல்ல நினைச்சுக்க மாட்டேன், எதுவா இருந்தாலும் கேளுங்க.
ஆ, நீங்க இப்போ இருக்கிறது ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கிறீங்க. நீங்க வேணா எங்க வீட்டுக்கு வாங்கல. என்னோட அம்மா தங்கச்சி இருப்பாங்க. அவங்க கூட நீங்க கொஞ்ச நாளுக்கு இருந்தீங்கன்னா உங்க மைண்ட்ல இருக்கிறது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா நீங்க எங்க போறீங்களோ போயிடலாம்.
இல்ல பரவாயில்ல, வேண்டாங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
என் கண்ணுக்கு முன்னால ஒருத்தவங்க கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல. அதான் உங்களை நான் கூப்பிட்டுருந்தேன். நீங்க வருவீங்கன்னு நம்பினேன்.
சரி, எனக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணி கூப்பிடும்போது நான் கண்டிப்பா வரேன். ஆனா நீங்க என்ன என்னென்னு போய் சொல்லுவீங்க உங்க வீட்டுல?
நானே அஞ்சு வருஷமா ஃபாரின்ல இருந்துட்டு இன்னைக்கு தான் வீட்டுக்கு போயிட்டு கிடக்கேன்.
ஓ அப்படியா?
ஓகே, I'm Siva. உங்க பேரு?
என்னோட பேரு சுந்தரி.
அது கொஞ்சம் சிரிச்சுட்டே சொல்லலாம்ல.
<laughs> என்னோட பேரு சுந்தரி.
நைஸ் நேம். உங்க பேர் ரொம்பவே நல்லா இருக்கு. சரி வா சுந்தரி, ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு. வீட்ல வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வா போலாம்.
ம் சரி.
சுந்தரி நீயும் சுந்தரன் ஞானும் சேர்ந்திருந்தால் திருவோணம்.
ஆன்ட்டி,
வாமா காயத்ரி, வா வா.
ஆன்ட்டி என்னாச்சு? சிவா வந்துட்டானா?
இல்லம்மா, நான் எப்பயோ ஃபோன் பண்ணேன், இந்நேரம் வந்துருவேன்னு சொன்னான். அதான் பார்த்துட்டு கிடக்க ஆளையே காணோம்.
ஓ நோ, இன்னும் வரலையா? நானே கால் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்பி வந்துட்டேன்.
சரி சரி, கொஞ்ச நேரம் இரு, அவன் வந்துட்டே இருப்பான்.
ஓகே சரி ஆன்ட்டி.
அம்மா எனக்கு பொம்மை வேணும், வாங்கி கொடுங்கம்மா, பொம்மை வாங்கி கொடுங்க. செண்பகம், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அண்ணன் தான் ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்கான்ல, உனக்கு நிறைய பொம்மை வாங்கிட்டு வருவான். அம்மா அண்ணன் ஊர்ல இருந்து வருதா? ஐயா ஜாலி, ஐயா ஜாலி, ஐயா ஜாலி. செண்பகம், நீ இப்படி எல்லாம் ஆடக்கூடாது. நீ இருக்க இருக்க பெரிய பொண்ணு ஆயிட்டு இருக்கல்ல, அப்படி ஆடக்கூடாதுன்னா இப்படி ஆடலாம்ல. ஐயா ஜாலி, ஐயா ஜாலி. செண்பகம், நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா உனக்கு சாக்லேட்டே கொடுக்க மாட்டேன் பாத்துக்க.
ஹோச்சி பைத்தியம்.
அப்ப நீ எனக்கு சாக்லேட்லாம் கொடுக்க மாட்டீரா? நீ இந்த மாதிரிலாம் ஆடிட்டு கிடந்தீனா உனக்கு சாக்லேட் எதுவுமே கொடுக்க மாட்டேன். நான் தான் சொன்னேன்ல, உன் அண்ணன் ஊர்ல இருந்து வரும்போது எல்லாம் வாங்கிட்டு வருவான்னு. அப்படி போய் ஓரமா நில்லு. மூஞ்ச பாரா பேய். ஐயோ பூதம்.
ஹே லூசு, யாரை பார்த்து சொல்லுற பூதம்னு? நீ தான் பைத்தியம்.
என்ன பைத்தியம் நான் சொல்றேன்? இரு இரு, எங்க அண்ணன் வரும்ல, உனக்கு எந்த சாக்லேட்டும் கொடுக்க மாட்டேன், பொம்மையும் கொடுக்க மாட்டேன்.
ஹே பொண்ணு, அப்படி போ, என் மேக்கப்பே கலைஞ்சிரும் நீ என் பக்கத்துல நின்னுனா.
ஹை பஞ்சு மிட்டாயி, பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாயி.
ஆ ஆன்ட்டி, ஆன்ட்டி இங்க பாருங்க ஆன்ட்டி.
ஹே சைத்தானே ஓடிப்போ, சைத்தானே ஓடிப்போ, சூரி காஞ்சி மண்டை ஓடிப்போ. செண்பகம் அவளை விடு, நீ விடுறியா இல்ல என்கிட்ட உத வாங்க போறியா? போ அந்த பக்கம் போய் ஓரமா நில்லு. பே மூஞ்ச பாரா முக்கோட்டு கேள்வி. என்னம்மா காயத்ரி, உனக்கு ஒண்ணும் இல்லல்ல?
இல்ல இல்ல ஆன்ட்டி, பரவாயில்ல விடுங்க.
ஆன்ட்டி, சிவா வந்தாச்சு.
ஐ, அண்ணன் வந்தாச்சி. ஜாலி ஜாலி ஜாலி. இருங்க இருங்க, நீங்க என்ன கேள்வி கேட்டு அடிச்சீங்கல்ல, உங்களுக்கு சாக்லேட்டும் கிடையாது பொம்மையும் கிடையாது. எங்க அண்ணன் வாங்கிட்டு வரது பூரா எனக்கு தான். தெரியுமா செண்பகம், உன்னை யார் என்ன பண்ணாங்க? சரி சரி, இந்த பக்கம் வா, அண்ணன் வரால, நான் என்ன ஏதுன்னு போய் கேட்கறேன். அது எங்க அண்ணன், உங்க அண்ணன் ஒண்ணு கிடையாது, நீ போ அப்படி ஓரமா. அண்ணே
செண்பகம், எப்படிமா இருக்க?
அண்ணே நான் நல்லா இருக்கேனே. எனக்கு பொம்மை சாக்லேட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமா செண்பகம், உனக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். சாக்லேட்டு, பொம்மைங்க, அப்புறம் விளையாடுறதுக்கு சொப்பு ஜாமான்னு நிறைய இருக்கு. எல்லாமே உனக்கு தான்.
ஐ ஜாலி, எனக்கு சாக்லேட்டு பொம்மை எல்லாமே நிறைய இருக்கு. அப்புறம் புது துணி கூட நான் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லுவேன். வாப்பா சிவா வா, நல்லா இருக்கியா?
ம், நான் நல்லா இருக்கேன் சித்தி. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எங்களுக்கெல்லாம் என்னப்பா, உன் புண்ணியத்துல நாங்க நல்லா இருக்கிறோம்.
ஹாய் சிவா.
ஹாய் காயத்ரி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நீயும் இங்கே தான் இருக்கியா?
ஏன் சிவா, நீ வந்திருக்கன்னு கேள்விப்பட்டுட்டு இப்பதான் வந்தேன் நான்.
அண்ணே இவங்க கிட்டலாம் பேசாதீங்க, எப்ப பார்த்தாலும் என்ன சண்டை போட்டுட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாத என்னை கொட்டிட்டே இருக்காங்க. இவங்க கெட்டவங்க, பேசாதீங்க.
அவங்களெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது செண்பகம்.
சிவா, நம்ம செண்பகத்தை எப்படிதான் பாத்துக்கினாலும் அவ இப்படிதான் சொல்லிட்டு கிடக்கா.
சரி, நீங்க ஃபீல் பண்ணாதீங்கம்மா. நீங்க இந்த அளவுக்கு பாத்துக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம்.
அப்படிலாம் சொல்லாதப்பா, என்னதான் இருந்தாலும் நீங்க ரெண்டு பேருமே என்னோட பசங்க தான். சரி சரி வா, நம்ம உள்ள போயிட்டு எதுவா இருந்தாலும் பேசுவோம்.
ஆஹ் அம்மா, அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னப்பா விஷயம்? எதுவா இருந்தாலும் சொல்லு.
ஆஹ் அம்மா, எதுவும் இல்லை. ஒருத்தவங்க என் கூட வந்திருக்காங்க, அவங்கள நான் உங்ககிட்ட அறிமுகப்படுத்தணும்.
யார் சிவா? உன்னோட ஃப்ரெண்ட் யாராச்சும் வந்திருக்காங்களா?
இல்லை காயத்ரி, ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது. அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. வரும்போது தான் இவங்கள நான் மீட் பண்ணேன், அதான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
சரிப்பா, உங்களை வர சொல்லு பாப்போம்.
ஆ சுந்தரி.
என்ன சிவா, யார் இந்த பொண்ணு? எதுக்காக நீ கூட்டியாந்துருக்க?
ஆ, அம்மா, நான் தான் சொன்னேனே, இவங்களுக்கு யாருமே கிடையாது. இவங்க பேர் சுந்தரி. இவங்க நான் வர வழியில சூசைட் பண்ணிக்கிறதுக்காக போயிட்டு இருந்தாங்க. அவங்கள காப்பாத்தி தான் நான் இங்க கூட்டியாந்துருக்கேன்.
என்ன சிவா இது, காப்பாத்திட்டு வந்தேன்னா ஒன்றும் வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு விடணும், இல்லைன்னா எங்கேயாச்சும் ஹோம் இருந்தால் சேர்த்து விட வேண்டியதானே, இங்கே எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்?
என்ன காயத்ரி பேசுற? ஒருத்தவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னா நம்ம மறுபடியும் கூட்டிட்டு போயிட்டு அங்கெல்லாம் விட்டோம்னா மறுபடியும் அந்த முடிவு தானே எடுப்பாங்க.
சிவா, அது இல்லப்பா, யார் என்னன்னு தெரியாத நீ வீட்டுக்கு கூட்டி வந்தது, அதுதான் யோசிக்கிறதா இருக்கு.
அம்மா, இந்த பொண்ணு ரொம்ப பாவமா. இவங்க அப்பா அம்மா ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அதை நினைச்சு இந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிறதுக்காக போனா. சரி, நான் தான் அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். வேற எங்கேயாச்சும் விட்டா போயிட்டு மறுபடியும் அதே மாதிரி பண்ணுவாளேன்னு சொல்லிட்டு நீங்களாம் வீட்டுல இருக்கீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் கூட்டிட்டு வந்தேன்.
ஹம், இந்த சிவாவுக்கு கொஞ்சம் கூட அழிவே கிடையாது. எங்க போற பொண்ணு, எங்க இருக்கிற பொண்ணெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். ஆன்ட்டி ஆன்ட்டி.
என்னம்மா காயத்ரி?
ஆன்ட்டி, அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு சுத்தமா பிடிக்கல. அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு திருட்டு பொண்ணு மாதிரி இருக்குது. பேசாத, எங்கேயாச்சும் விரட்டி விடுங்க, எங்கேயாச்சும் போகட்டும்.
ம், எனக்கும் தான் அப்படி இருக்குது.
இப்போ என்ன ஆன்ட்டி பண்றது? அந்த பொண்ணு சிவா கூட இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை.
அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல, அந்த பொண்ணை சேர்த்துக்கலாமா சேர்த்துக்க கூடாதான்னு.
ஆன்ட்டி, ரொம்ப வெயிட் பண்ணாதீங்க, சீக்கிரமா முடிவு எடுத்து ஒரு பதில சொல்லுங்க.
நம்ம சுந்தரியை இந்த வீட்ல சேர்த்துக்குவாங்களா சேர்த்துக்க மாட்டாங்களா? சிவா யாரு? சிவாவுடைய அம்மா யாரு? சிவா தங்கச்சி எங்க இருந்து வந்தாங்க? காயத்ரி எங்க இருந்து வந்திருக்கா? இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.